இந்த நாட்டுடைய கொடூரமான யுத்தம் நடந்தது. அந்த யுத்தம் நடந்த காலப்பகுதியில கூட அவங்க இந்த காணியை விட்டு விடல. காணியில விவசாயம் செஞ்சாங்க, இந்த நாட்டுக்காக பாடுபட்டாங்க. நீங்க ஒரு பிழையான அணுகுமுறை ஒன்று கொடுக்க வேணும். இந்த நாட்டுல யுத்தம் செய்த மக்களுக்கு தான் எல்லாம் என்று கொடுக்க வேணும். பிழையான அணுகுமுறை கொடுக்க வேணும். இந்த நாட்டு இராணுவத்தோட இருந்த மக்களை இராணுவம் விரட்டுது. விவசாயம் நிலங்களை விவசாயம் செய்யும் பொழுது விரட்டுகிறது. அப்ப அது நியாயமா? அது நியாயம் இல்லை, அது அநியாயம். விவசாயம் செய்யும் மக்கள் விவசாயம் செய்யும் காலங்களில் அதை செய்ய விடாமல் இப்ப நீங்க சொல்றீங்க தொத்த பாபா மாதிரி என்ன சொல்றீங்க? இப்ப விவசாயம் நடக்குது இல்ல, அதை சுட்டி அது கொண்டு செய்யலான்ட்டு. அதே மாதிரி இன்னொரு கதை ஒன்று நீங்க சொல்றீங்க, துறைமுக அதிகார சபையில மக்கள் குடியிருந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கும் நாங்க அதை மீட்டெடுக்கிற நடவடிக்கையிலும் செய்கிறீங்க. அப்ப இதே உங்களுக்கு செய்யலாம். உங்களுக்கு 3-2 பெரும்பான்மை கொடுத்திருக்குது. அதை சுட்டி அரசாங்கத்துக்கு நாங்க சொல்றோம், ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்க சொல்றோம், ஜனாதிபதி இந்த விடயம் சம்பந்தமாக தெளிவாக இருப்பார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இவன் இந்த பிராதேசியத்தில் உள்ள சில அரசியல்வாதிகள் பூகோள பின்னணியில வேலை செய்யறாங்க, பூகோள ஒரு அஜெண்டாக்கு வேலை செய்யறாங்க. ஐ சுட்டி இந்த சகோதர எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், உங்கள் மீது இந்த நாட்டு முஸ்லிம் மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். அதனால் தான் முஸ்லிம் அரசியல்வாதிகளை அவங்க தள்ளிவிட்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு முஸ்லிம் அரசியல்வாதிகள் இவங்களை கைவிட்டிருக்கிறாங்க. அப்ப இவங்களை கைவிட்டு இருக்கின்ற இவங்களுக்கு யாரு ஆறுதல் சொல்வது? அதனால் தான் கொழும்பு கடந்து இங்க வந்திருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் இருக்கிற சிவில் அமைப்புகள் உலமாக்களுக்கு நாங்கள் வேண்டுகிறோம், இந்த போராட்டத்தோட கைகோருங்கள், இந்த மக்களுக்கு விடுதலை எடுத்துக் கொடுங்கள் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம்.